கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று காலை மாலைத்தீவுகளை நோக்கி பயணமானார். இன்று காலை 10 மணி அளவில் ஜனாதிபதி மாலைத்தீவுகளை சென்றடைந்தார். மாலைத்தீவுகள் ஜனாதிபதி முகமது மொய்சு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்றார். இதனை அடுத்து இரண்டு நாட்டு ஜனாதிபதிகளும் சிநேகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்பதற்காக பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
We offer you a priceless garland strung with golden pearls, a tribute of honor and friendship.
Spreading messages of welcome through this beautiful melody, the sky carries echoes of joy in honor of your arrival.
பரஸ்பர ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலும் இரண்டு நாட்டு அரசு தலைவர்களும் கைச்சாத்திட உள்ளனர். இலங்கை மற்றும் மாலைத்தீவுகளுக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டு 60 வருடங்கள் பூர்த்தியாகும் நிலையிலேயே ஜனாதிபதியின் மாலைத்தீவுக்கான விஜயம் அமைந்துள்ளது. மாலைத்தீவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வர்த்தக மாநாட்டிலும் ஜனாதிபதி உரையாற்ற உள்ளதுடன் மாலைத்தீவில் உள்ள இலங்கை வாழ் மக்களையும் சந்திக்க உள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத் உள்ளிட்ட பிரதிநிதிகள் ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் இணைந்துள்ளனர். ஜனாதிபதி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மாலைத்தீவில் தங்கியிருக்க உள்ளார். மாலைத்தீவுகள் ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலத்தீவுகளுக்கு விஜயம் செய்துள்ளார்.